இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி. இந்த துலாம் ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக உங்கள் ராசிக்கு நாலு ஐந்துக்குரிய பஞ்சமாதிபதி தான் சனி. அவர் வக்ரம் பெறார். ஆறாம் தகவல் தொடர்பு சாதனங்களில் உங்களுக்கு யோகமாக இருக்குது. தகவல்கள் கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டது, இல்லை ஃபோனு மொபைலு வாங்குறது, இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சிசிடி, இந்த மாதிரி ஒரு சிலர் பைக்கு விரும்புகிறாங்க. இப்போ காரோட பைக்கு, இப்போ பைக்கு வாங்கணும், பைக்கு மாற்றணும், இன்னொருத்தர் பேட்ரி மாற்றுறேன், வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவு, இது மாதிரி. ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நடக்க போகுது. இல்லைன்னா கூட்டு, இந்த நேரத்தில் பார்ட்னர்ஷிப் வரும், டெம்பரவரி கூட்டு, இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் ரீதியாக வருது. அதில் டெவலப் ஆகிற சூழ்நிலை. ரைட், ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பேசிவிட்டு நான் கொஞ்சம் பாயிண்ட் போகிறேன். இப்போ எனக்கே பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு விதி தெரியும். இப்போ என்னோடய வேறு ஒரு அஸ்ட்ராலஜருங்க அவங்களுக்கு அப்போ ஒரு ஒரு இதை கணிக்கிறதுக்கு எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸ்ன்னு ரூல் இருக்குது. பொதுவாக ஒரு விதியை வச்சுக்கிட்டு ஏழாம் இடம் எட்டாம் சுத்தம், அப்போ அப்படின்னா டைவர்ஸ் ஆகிருக்காதா? Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி. இந்த துலாம் ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக உங்கள் ராசிக்கு நாலு ஐந்துக்குரிய பஞ்சமாதிபதி தான் சனி. அவர் வக்ரம் பெறார் ஆறாம் இடத்துலேருந்து. அப்போ ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துரு. இதில் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தார். நூற்றி முப்பத்தெட்டு நாள் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஃப்ரீ பாஸாக கொடுத்து நீ என்ன வேணால் பண்ணிக்க, உனக்கு செய்கிறதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கிரகம் சொல்லுதுன்னா அதுதான் இந்த காலகட்டம். என்னென்ன விஷயங்களை வேகப்படுத்தணும்னு தெள்ள தெளிவாக பார்த்துக்குவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் உங்கள் இதுக்கு மைண்ட் ஃபுல்லு பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் சிந்தனைகள் அதிகரிக்கிற காலகட்டம். இப்போ பார்த்திங்கன்னா தோண்டிகிட்டே இருக்கும், நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், நமக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும், மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இந்த துலாம் ராசிக்கு இப்போ அதிகமாயிருச்சு. யார் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அவங்க முன்னாடி வாழணும். யார் உங்களை ரெஸ்பெக்ட் கொடுக்கல, தராதாரம் பார்த்து பேசினாங்க, அந்த மாதிரி இருக்கலாம், அவங்க முன்னாடி வாழணும்னு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துரு. அது எதிரிகளை மா நண்பர்களாக மாற்றும் தன்மை, இல்லை எதிரிகளை விலகச் செஞ்சிடும். இதை விட என்ன பண்ணுதுன்னா, குரு உங்கள் பார்வை உண்டு அதிசாரமாக பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துக்கு வர குரு ஃபஸ்ட்டு தொழில் ரீதியாக செய்யும் பிஸ்னஸில் வேகப்படுத்துகிறார். உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன். பத்தாம் இடங்கிறது பதவி ஸ்தானம், அங்கே மரியாதை, ரெஸ்பெக்ட், மரியாதை, தொழில் ரீதியாக அனைத்தும் வளர்ச்சியும் கொடுக்குறார். இப்போ தான் நமக்கு வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பிக்கும். ஒரு சங் சபைகளை உட்காந்து பேசுறது, சங்கத்தில் உட்காந்து பேசுறது, இந்த மாதிரி வரும். இல்லை என்னென்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது அதிசாரத்தில் வந்து. இப்போ வர வேண்டிய பணங்கள், எதிர்பார்த்த பணங்கள், வருவாய் அதிகரிக்கும் காலகட்டம், செல்வ செழிப்பை உயர்த்தும் காலகட்டமாயிருச்சு. அப்போ செல்வ நிலையை உயர்த்ததுக்கு இது ஒரு வாய்ப்பாக மாறிவிட்டன. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா நீங்களாக தேடி போக வேண்டியிருக்கும். அது ஒன்று தான். வக்ரம்னா நாம் தேடி போகிற மாதிரி, நம்ம தான் போய் எதிர்பார்க்கணும், ஒரு இடத்துல கேட்கணும், என்னங்க என்னாச்சு, நீங்கள் உங்களோட உந்துதல் தேவை. இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட்டு இந்த நேரத்தில் பார்ட்னர்ஷிப் வரும். டெம்பரவரி கூட்டு இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் ரீதியாக வருது. அதில் டெவலப் ஆகிற சூழ்நிலை. ரைட், ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பேசிவிட்டு நான் கொஞ்சம் பாயிண்ட் போகிறேன். திருமணம் பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருந்தார், கேதோட மாட்டிகிட்டு இருந்தார். வருமான ரீதியாகவும் பாதிப்பு, விரையச்செலவு சொல்ல முடியாத விரையச்செலவு ஒன்று மாற்றி ஒன்று, மருத்துவ செலவு. இப்போ தான் அது விலை இருக்குது. வருமானம் ஃபஸ்ட்டு தன்னிறைவாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடியது, எதிர்பார்த்த பணங்கள் வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நீங்கள் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குடும்பத்தில் குழந்தைங்க அங்கே இருக்காங்க, நான் அங்கே இருக்கேன், இந்த மாதிரி மாறி மாறி இருந்தது. இப்போ ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகிறது. இதில் மைண்டு ப்ரெஷர் பார்க்கணும் இவங்களுக்கு. ஒரு குக்கர் இருந்தால் குக்கரெல்லாம் வச்சுருந்தா விசில் அவ்வளோ விசில் வந்துடுற மாதிரி தலையில் அவ்வளோ ப்ரெஷர், ஒரே நேரத்தில் எல்லாமே வருது உங்களுக்கு. சார் இப்போ வேலை செஞ்சிட்ருக்கேன், அதே ஃபேமிலி பிரச்சனையும் வருது, சொந்தத்துலேயும் வராங்க, ஆஃபீஸ்லேயும் கேட்குறாங்க, ஒரே நேரத்தில் வருது அப்படின்னாங்க. இப்போ தான் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் டெவலப் ஆகிற சூழ்நிலை, வர வேண்டிய வருமானம் வருகிறது, மருத்துவ செலவு குறைகிறது, இதெல்லாம் ப்ளஸ்ஸு. வேலை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் வக்ரம் பெறுது. இப்போ என்னன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். இப்போ வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கவங்களுக்கு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுருப்பீங்க இல்லையா, அவங்க திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் வான்னு கூப்பிடுவாங்க. முதல்ல வேலை செஞ்சவங்க திருப்பி ஒரு இடத்துல வேலை இருக்குது வரீங்களான்னு கேட்பாங்க. அப்போ வேலைக்கு போகலாமா வேண்டாமா, வேலை போகலாமா அப்படின்னு ஒரு டயலமா ஏற்படுகிற காலகட்டம். இப்போ இந்த நேரத்தில் வேலை வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்குது. இது துணிஞ்சு செய்யலாம். இது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றியை கொடுக்கக்கூடியது. வேலை சம்மந்தப்பட்ட டிசிஷன் எடுக்கணும். இடமாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி நடக்கக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. இது செய்ய வேண்டிய சூழ்நிலை. இப்போ தகவல் தொடர்பு சாதனங்களில் உங்களுக்கு யோகமாக இருக்குது. தகவல்கள், கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டது, இல்லை ஃபோனு, மொபைலு வாங்குறது, இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சிசிடி, இந்த மாதிரி ஒரு சிலர் பைக் விரும்புகிறாங்க. இப்போ காரோட பைக்கு, இப்போ பைக்கு வாங்கணும், பைக்கு மாற்றணும், இன்னொருத்தர் பேட்ரி மாற்றுறேன், வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவு, இது மாதிரி. ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நடக்க போகுது. இதெல்லாம் என்ன, பொதுவாக இந்த நேரத்தில் நீங்கள் எப்போவுமே வாகனங்களை தெளிவாக வச்சுருக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற வாகனங்கள் உங்களுக்கு டக்குன்னு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டு. பொதுவாகவே துலாம் வந்துட்டாலே அந்த காரு பைக்கெல்லாம் எப்பவுமே பர்ஃபெக்டாக சர்வீஸ் பண்ணி வைக்கணும். ஆல்ரெடி சனியோட வீடு, நினச்சா எடுத்து போகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா போகிற பக்கம் கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணலைன்னா தடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பண்ண வேண்டியது இந்த ராசி. இப்போ செவ்வாய் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் இது சார்ந்த சிந்தனைகள் வரும். அதோட அஞ்சில் ராகு இருக்கும்போது மைண்டு தான். பத்து நாள் அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறது, இன்னும் ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா டல்லாயிடுறது, ஒரு ஃப்ளக்சுவேஷன் கொடுக்கும். இதுக்காக யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கங்க. இது பண்ணிக்கிட்டு மைண்டை இது பண்ணணும். இந்த நேரத்தில் மாரியம்மன் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். மாரியம்மன் இல்லை காளியம்மன் இந்த வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். வராகி சம்மந்தப்பட்ட வழிபாடும் தேவைப்படுது. வராகி ஏன்னா உங்கள் ஆழ்ற இடத்துல தொந்தரவுகள், எதிரிகள் வெல் வென்று அடுத்த பொசிஷனுக்கு போகணும்.
இப்போ என்னென்னா உங்களுக்கு கொஞ்சம் இப்போ தான் ரிலாக்ஸ் ஆகும். அப்பாடா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற ரிலாக்ஸ் ஆகிற சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட எட்டில் சுக்கிரன் வேறு பயணிக்கும் காலகட்டம், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், புதிய நண்பர்கள், அதாவது புது புது நண்பர்கள் அறிமுகம். ரொம்ப நாளாக பேசாதவங்ககிட்ட இப்போ தான் ஃபோனில் பேசினேன், இன்றைக்கி தான் பார்த்தேன், ரொம்ப வருஷம் ஆச்சு, எப்படி இருக்குன்னு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாருமே கூட வந்து உங்களுக்கு டெவலப் பண்ணி விடுற ஸ்டேஜுங்க. இந்த வக்ரம் பண்ணுற சனிக்கு அதான் சொல்லணும். உங்கள் வக்ரம் பண்ணுற சனி வாழ்வில் முன்னாடி காலத்தில் என்னென்ன அனுபவிச்சிங்களோ அதெல்லாம் திருப்பி அனுபவிக்க கொடுக்குது. அதில் எது நல்ல விஷயமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. பாஸ்ட்டில் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துக்கலாம். எதெல்லாம் நெகட்டிவாக இருந்தால் அதெல்லாம் விட்டுடலாம். இப்போ ஒன்று பார்க்கணும், இந்த காலகட்டத்தில் லாஸ்ட்டாக ஒரு அஞ்சாறு மாதத்தில் எதெல்லாம் நெகட்டிவாக இருந்ததோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவாக வாய்ப்பு உண்டு. அப்போ மீண்டும் ஒரு முறை முயற்சி பண்ணலாம். ரைட். இதுக்கு ஒரு முக்கியமாக அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா படித்து முடித்தோன்னு வேலை கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இன்டர்ன்ஷிப் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ மாணவர்களுக்கு பெஸ்ட்டு. இந்த மெடிசன் சம்மந்தம் நாலு ஆறுனா மருத்துவத்துறையாக குறிக்கும். மருத்துவத்துறைக்கு ட்ரை பண்ணுறவங்க நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ வாய்ப்பு அதிகம். மெக்கானிக்கல், சிவில் இன்ஜினியர் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட்டு, சினிமாத்துறை, கம்ப்யூட்டேஷன் சம்மந்தப்பட்டது, இதை வேறு வெளிநாடுகள் வேலை வாய்ப்புக்கு போகிறது, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க்கு பார்க்கணும். மற்றும் த லக்னம் தசாபுத்தியும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. சரி, திருமண வரன் எப்படி இருக்கும்? பொதுவாக திருமண வரன் காலகட்டம் நல்லா இருக்குது. திருமணம் இந்த குருபலனும் உண்டு. திருமணத்துக்கு வேகப்படுத்தணும். இதில் வரன் பொதுவாகவே துலாத்துக்கு திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி. திருமணத்துக்காக தாமதப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ராசி ஒன்று மட்டும் தான் எப்போவுமே மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் டெவலப் ஆயிரும், வாழ்க்கை லைஃபே மாறிடும். இந்த அதுக்கு அப்போ மேரேஜ் பார்க்கணும். பொதுவாக ஜாதக கட்டங்கள் தெளிவாக கட்ட பொருத்தம் பாருங்கள். ஒரு சில ஏக ரஜ்ஜுன்னு ஒரு சில இதெல்லாம் போடுறோம், ஒரே ரஜ்ஜாக இருக்கும், ஏக ரஜ்ஜுன்னு. பட் மற்ற பேராமீட்டர் பார்க்கணும். கூட்டு தசை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பார்க்க தேவையில்லை. சார் கூட்டு தசை இருக்குது சார், எந்த வயசுன்னு இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சார் ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம்பாங்க. இருந்தாலும் நம்ம ராகுக்கு எது பரிகாரம் கொடுப்போம். அப்போ மற்ற அம்சம் இருக்கும். நவாம்சத்தில் இருக்கா, ஏழாம் அதிபதியோட ராகுக்கு சேர்ந்துருக்கா, ஒரு தாலி பரிகாரங்கள் தோஷங்கள் தாலிக்காக ஒரு பரிகாரம் கொடுப்பாங்க. அப்போ தான் கேட்பாங்க, என்ன ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்குது, ஆண் பெண் ரெண்டு பேருமே கேட்குறது. பொதுவாக தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம் ஒரு விதி தான் தெரியும். இப்போ எனக்கே பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு விதி தெரியும். இப்போ என்னோடய வேறு ஒரு அஸ்ட்ராலஜருங்க அவங்களுக்கு அப்போ ஒரு ஒரு இதை கணிக்கிறதுக்கு எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸ்ன்னு ரூல் இருக்குது. பொதுவாக ஒரு விதியை வச்சுக்கிட்டு ஏழாம் இடம் எட்டாம் சுத்தம் அப்போ அப்படின்னா டைவர்ஸ் ஆகிருக்காதா? ரைட். அதனால் கவனமாக இருக்கணும். பொதுவாக ஆறுக்குரிய ஒரு ஏழு இருக்குது. தந்தை தந்தை சம்மந்தப்பட்டதுக்கு வருமானம் வருகிற காலகட்டங்களாக இருக்குது. இந்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த உழைக்காத வருமானம், ரெண்டல் இன்கம் இந்த மாதிரி அந்த துலாம் அமைச்சிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடம், இந்த காவல் தெய்வம், இடம் வாங்குறதுக்கு முன்னாடி காவல் தெய்வ அனுகிரகம் நிச்சயமாக தேவை. இப்போ ஒரு கோயில், ஒரு கல்லூரி இந்த மாதிரி இடத்துக்கு சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் இந்த நேரத்தில் இவ்வளோ ப்ளஸ்ஸாக இருக்குது. ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த் வைஸ் பொதுவாகவே இப்போ தாங்க ஹெல்த்தோட அவேர்னஸே வருது உங்களுக்கு. ஹெல்த்தை ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ணணும், ரொம்ப அசால்ட்டாக இருந்தாங்க.
ராசி மட்டும் ஹெல்த்தை பற்றி ரொம்ப திங்க் பண்ண இல்லை கண்டுக்க மாட்டோம். இப்போ ஹெல்த்தை பற்றி பார்த்து டெவலப் ஆகிற சூழ்நிலை இருக்குது. ஹெல்த்து கொஞ்சம் பாருங்கள். மனப்போராட்டத்தில் மீண்டு வாங்க. ஹெல்த்துக்குள்ள மனசு தான் இங்கே மெயின். மனப்போராட்டத்தை மீண்டு வாங்க. ஆக மொத்தம் இது ஒரு நன்மை பயக்கும் வருடமாக இருக்குது. வளர்ச்சியான காலகட்டம். ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். ஆல்ரெடி சொன்ன வண்டி வாகனங்கள் பார்த்து தான் போகணும். காவல் தெய்வ வழிபாடு பண்ணி தான் ஆகணும். திருமணத்துக்கு வேகப்படுத்தி ஆகணும். இதெல்லாம் முக்கியமான விஷயமா இருக்குது. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.